பத்மஸ்ரீ கமலஹாசன் விஷயத்துல வந்து அரசியல் பண்றான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவருடைய விஷயம் போய்கொண்டிருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். அதை நான் தத்தி விதமா நான் கண்டிப்பாக சொல்றேன். ஓகே சார், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல வீடியோ ஓ கன்னடத்துல தமிழ் பாச வந்து கன்னடத்துல உருவாதுன்னு சொன்னதை இப்போது வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அளவுல அங்க உள்ள கோர்ட் வரைக்கும் ஹைகோர்ட் வரைக்கும் இந்த கேஸ் ரொம்ப சீக்கிரட்டாக போய்கொண்டு இந்த கேஸை பற்றி பார்க்கும்போது வந்து உண்மையிலே எனக்கு பெரிய ஒரு இதை ஏமாற்றமா தான் இருக்கு. என்ன இந்த விஷயத்துல வந்து ரொம்ப அரசியல் பண்ற மாதிரி தான் தோணுது. இது ஒரு திட்டமிட்ட சதியாக இருக்கிறனால தக்லை படத்தை வந்து நீங்க கன்னடத்துல வந்து ரிலீஸ் செய்யலைன்னா இந்த படத்தை எங்க நீங்க ரிலீஸ் பண்ண போறீங்க? இதே மாதிரி பெரிய ஒரு லெஜண்ட் படங்கள் எல்லாம் நீங்க ரிலீஸ் பண்ணலைன்னா எங்க போய் நீங்க கிடைக்க போறீங்க? அப்படி நீங்க தமிழ் படத்தை நீங்க கன்னடத்துல ரிலீஸ் பண்ணலைன்னா தமிழ் படம் வந்து இந்த கன்னட படம் வந்து தமிழ்நாட்டுல வந்து ரிலீஸ் ஆகாது தெரியுமா உங்களுக்கு? அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இந்த தப்பு. அதை நீங்க பொறுத்திருந்து தான் பார்க்க போறோம் கேட்டதா? ஆனா இந்த தக்லை தக்லை விஷயத்துல வந்து நீங்க ரொம்ப கூலா இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வரலாற்று விஷயங்களை வந்து திரை காவியமாக கொடுத்தவர் தான் கமலஹாசன். கமலஹாசனுக்கு தெரியாத விஷயம் இந்த உலகத்துல உண்டா? அப்பேற்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் கமலஹாசன் நன்கு தெரிஞ்சு புரிஞ்சு வச்சிருக்கவர் தான் கமலஹாசன். அப்பேற்பட்ட ஒரு மகா நடிகர். அவரை போல ஒரு நடிகர்னால தான் ஸ்ரீராம் படங்களை போல ஒரு படங்களை எடுக்க முடியும். அதே போல பரதநாயகன் கதைகளை எழுத முடியும். இப்பேற்பட்ட ஒரு தலைச்சிறந்த இந்த நடிகருக்கு நீங்க வந்து அரசியல்ல ரொம்ப களியாட்டம் ஆடுறது தான் எனக்கு தோணும். இதுல ரொம்ப பேர் சப்போர்ட் தமிழ்நாட்டில் நிறைய பேர் கமலுக்கு எதிராக பேசுறாங்க. அதை அத்தனை பேர் பார்க்க கமலுக்கு எதிரான கட்சியில் இருக்கக்கூடிய இதுல பெரிய ஒரு அரசியல் பேசுன்னு தான் என்னால சொல்ல முடியும். இந்த அரசியலை வச்சு நீங்க கமல்கிட்ட களியாட்டம் ஆடுறீங்க. கமலஹாசன் படத்தை நீங்க கன்னடத்துல ரிலீஸ் பண்ணலன்னா உங்க கன்னட படம் ஒரு படமும் தமிழ்நாட்டுல ரிலீஸ் ஆகாது. அதை நாங்க அடிச்சு சொல்லுவோம். தமிழ்நாட்டினோட ஒரு முக்கியமான சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது நினைக்கிறோம். தமிழ்நாட்டுல சில விஷயங்களை வந்து நமக்கு சொல்ல தெரியாது, ஆனா செஞ்சு காட்டுவாங்க பாருங்க. இதுதான் தமிழ்நாட்டோட ரூல்ஸ். நீங்க அந்த அளவுக்கு ரூல்ஸை நீங்க மாறுறதா இப்பேற்பட்ட ஒரு லெஜெண்டை நீங்க தூக்கி கையாண்டா இது இந்த கமலஹாசன் சொன்னது வந்து நிதர்சனமான உண்மை. நாங்களெல்லாம் கூகுள்ல வந்து சர்ச்செல்லாம் பண்ணி பார்த்துருக்கோம். ஆனா படத்துல அவர் பேசின விஷயம் வந்து உண்மையான விஷயம். இந்த உண்மையை சொல்லும் போது ஏன்டா உங்களுக்கு புஸ்துக்கு புதுக்குது அப்படின்னு எங்களால சொல்ல தோணுது. இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நீங்க பேசினா நீங்க எப்ப சொன்னாலும் கூட இந்த தக்லை படம் வந்து எல்லா இடத்துல ரிலீஸ் ஆகும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இருக்காது என்று எனக்கு நம்பிக்கை இருக்கு. கமலஹாசன் தக்லை படத்தை நீங்க ஏத்தானா இனி கன்னட படம் ஒரு படம் தமிழ்நாட்டுல ஓட.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.